ஏய் அடையாளம் தெரியவில்லையா அவனுக்கு மகாராணி தூதா மகாராணி மோர கட்டிய பாரு ஏ பைத்தா அந்த பக்கம் மந்திரி யாரு பார்த்தீங்களா நான் பைசுமா யாரு மணி உங்களுக்கும் என்னை தெரியவில்லையா மந்திரி யாரு நான் மகாராணி தூதா இந்த முத்துமாலிதான் உங்கள் சக்கரவர்த்தி ஐயோ பாவம் சரி சரி போமா அந்த பக்கம் சக்கரவர்த்தி வருகிறார் மகாராஜா என்ன என் கண்மணி குமுதா மகனை பிரிந்த புயல் தாழாமல் மகன் உச்சி இழந்து விழுந்து மறுவிட்டாள் மகாராஜா இறந்து விட்டார்களா ஆமா இறந்து விட்டார் அந்த காட்சியை நேரில் கண்டதால் தான் இந்த அம்மா எப்படியாகிவிட்டார் சண்டாளன் நான் இன்னும் தாழாமல் இருக்கிறேன் கந்தன காசம் கடிச்சா அந்த யாத்த கடி போட்டுக்குன்னா நம்ம கிடைத்தி போடுறான் வீராதி வீர சூறாதி தூர தோரான ரூபாயினு பல தோரான ரூபாயினி தூர தோரான ரூபாய பல தோரான ரூபாயங்களை எடுத்துவிட்டு வாழவிட்டது பாயில் சாதங்களை இழுத்து வச்சு வாழ வெட்டாயினா வாழ வெட்டு ரூபாய் அஞ்சு வருவ புலியதுமா பந்தடிக்கிற சுபாயினா பந்தடிக்கிற சுபாயி தீரதி தூர தோரான சுப்பாயினோரானு பாயின அமுதை பொ நிலவே நீ அருகில் வராத அருகில் வராத அமுதை பொழியும் நிலவே நீ அருகில் வராததே வராதது <muchas> I don't know. ൊഴിയും നിലേ നീ അിൽ വരാതേനു അറിയി വരാത Yeah! <laughs> ஆத்தான சமயத்து ஆண்டவன் தோன் ஓடி வந்து காப்பாற்றணு அமுதா முதல்ல நான்தான் ஓடி வந்தேன்

ஐயோ பாவ வாரிங்க போக அப்புறம் கையா போன வாரிங்க போக வார வாங்க இப்படி சுந்தரி நீ போய் பலகாரம் கொண்டு ஐயோ அப்படி எல்லாம் பண்ணக்கூடாது உட்காருங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க உம் சாப்பிடுங்க ஐயோ அப்படி இல்ல இப்படி உன்னை காப்பாற்றி அயோத்திய பெயர் நான் ஒரு பெரிய சக்கரவர்த்தி கொஞ்சம் கூட மரியாதை இல்லாமல் இந்த காட்சி பயன் சுத்த காட்டு முதாண்டியாக இவரை எவரை பார்க்கும்போது அப்படியெல்லாம் தெரியவில்லை உன் பேரன் தெரியாதப்பா அப்படியா ஆமா யார் பெற்ற பிள்ளை வர் வந்திருக்கிறார் அப்பா இவருடைய செயல் வேடிக்கையாக இருக்கிறது அப்பா இவர்கள் நம்மோடு நாட்டிக்கு அழைத்துக் கொண்டு போகலாம் அப்பா வேண்டாமா இவரை இங்கேயே விட்டுவிட்டு போய்விடல இல்லையப்பா அழைத்து கொண்டுதான் போக வேண்டும் சரி என்று அப்பா. சரி சரி சரி

து போல சின்ன சின்ன பொண்ணுகளை ராஜா ஐயா காட்டு ராஜா உங்க கை வருத்த போதும் கம்பி நீட்டு ராஜா கம்பி நீட்டு ராஜா காட்டு ராஜா ஐயா காட்டு ராஜா உங்க கை வருத்த போதும் கம்பி நீட்டு ராஜா கம்பி நீட்டு ராஜா ఏ <mimitra> கம்பன் யாரும் கண்ட உடன்கலி கலங்கும் கலியுகத்தை கம்பு ராஜா ஐயா காட்டு ராஜா உங்கள் கை வந்த போதும் எங்க சொல்லுங்க அம்மா నా అబ్బే ఇల్ల అమ్మా మువో అప్పా తా అప్పా తా అమ్ముదా అబ్బోదా అమ్ముదా ముదో இன்னும் ஒரு விநாடி பிரச்சின கையோட போயிருந்த அமுதா காட்டுப்பயில் ஒருவனை கொண்டு வந்து வீட்டுக்குள் வைத்திருக்கிறாய் என்று நாட்டு மக்கள் ஒரு மாதிரியாகவே பேசுகிறார்கள் அப்பா காட்டு மரமானாலும் கலைஞனின் கை திருநாள் சிறந்த சிற்பமாக விடுவதில்லையா ஒரு மெழுப்பு கஜேந்திரா நாம போல வா எங்க கரடி கொடுத்துக்கு கஜேந்திரனுக்கு கத்தி சண்டை குத்து சண்டை அந்த சண்டை இந்த சண்டை எல்லா சண்டையும் சொல்லி கொடுக்குறதுக்கு என் ராஜ பரம்பரைக்கே அவமானம் வந்து போல போல் இருக்கிறது உடனே கரவிக்குற தலைவனிடம் போ! இன்று கதிரவன் மறைவதற்குள் விஜேந்திரனை எப்படியாவது கொண்டு விட வேண்டும் என்று தெரியும்